எல்லாருக்கும் வணக்கம். பலன்கள் பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். சில பேருக்கு ஒரு சந்தேகம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு வருஷமும் நானும் குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றதெல்லாம் வீடியோஸில் பார்த்துக்கிட்டு தான் வர்றேன். அதே மாதிரி பலன்கள்லாம் புக்ஸ்லேயோ இல்லை நியூஸ் பேப்பர்லேயோ படிச்சுட்டு தாங்க வர்றேன். ஆனால் எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது குரு பெயர்ச்சி பலன்களாக இருக்கட்டும், மாத பலன்களாக இருக்கட்டும், வார பலன்களாக இருக்கட்டும், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இப்படி எல்லா பலன்களுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா பொது பலன்கள் தாங்க. இந்த பொது பலன் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் மட்டும்தான் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த பலன்களை மட்டும் வச்சுட்டு அடுத்த குரு பெயர்ச்சி வர்ற வரையும் நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் மாற்றிக்கோங்க. இதை எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களையும் மற்ற கிரகங்களோட பெயர்ச்சி பலன்களையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்களில் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக வரும். எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா, இப்போ மாத பலன்கள்லாம் அப்லோட் பண்ணுறேன் இல்லைங்களா, நான் அப்லோட் பண்ணியிருக்க அந்த மாத பலன்களையும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களையும் நீங்கள் ஒரு ஒரு மாதமும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதனால் அந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணங்களையும் மாற்றிக்கோங்க. தேவையில்லாத ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. ஏன்னா சில பேர்லாம் நினப்பாங்க, எப்படியும் இந்த குரு பெயர்ச்சியில் திருமணம் முடிஞ்சிடும் அப்படின்னு. அந்த குரு பெயர்ச்சி முடிந்து அடுத்த குரு பெயர்ச்சி வந்திருக்கும், அவங்களுக்கு திருமணம் நடக்காமல் தான் இருக்கும். உங்களோட ஜாதகம் என்ன நிலைமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு, இந்த ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு எப்போவுமே நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். அதனால் மறுபடியும் மறுபடியும் பொது பலன்லாம் பார்த்துட்டு அதிகமான ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. எல்லாமே நெகட்டிவாக சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு இதெல்லாம் நடந்துருமோ அப்படின்ற மாதிரி பயத்தையும் மனசில் கொண்டு போகாதீங்க. புரியுதுங்களா?
எல்லாருக்கும் வணக்கம். கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு நல்ல விஷயங்கள் அப்படின்னு அந்த குரு பெயர்ச்சியில் சொல்லலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு திருமணத்தை சொல்லலாம். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா பொது பலன்களும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறனால சில பேருக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த திருமணம் இந்த மாதிரியான சுபகாரியங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் தடங்கள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். அந்த தடை தாமதங்கள் அப்படின்றதெல்லாம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு வரும். அதனால் ஆரம்பத்தில் தடைகள் ஏற்படுதே அப்படின்னு கவலைப்படாதீங்க. அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா குடும்பத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் கூட பிறந்தவங்க இருக்காங்க இல்லைங்களா, இந்த தம்பி தங்கச்சியெல்லாம், அவங்க கூட உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்தது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்தது அப்படின்னா, பிரச்சனைகள் இருந்து வந்ததா ஏற்கனவே நிறைய பிரச்சனைங்க ஓடிட்டு தான் இருக்குது அப்படின்னா எல்லாருக்குமே இந்த கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு மனசில் நினைக்க தோணும். அந்த பிரச்சனைகளை சமாளிக்கிற அளவுக்கான ஒரு தைரியம் அப்படின்றது கிடைக்கும். இல்லைன்னா பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு உங்கள் ஜாதகமில் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தியும் குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னே சொல்லலாம்.
இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது குழந்தை பாக்கியம் எல்லாருக்கும் கிடச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, இது எல்லாமே பொது பலம்தான். அதுக்காக தான் உங்களுக்கு டீட்டெயிலாகவே சொல்கிறேன். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறனால கன்ஃபார்மாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றத சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க பாருங்கள். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல விதமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குதுங்க. அதே மாதிரி தான் இந்த ஆன்லைன்லலாம் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க பாருங்கள், ஆன்லைன் சம்மந்தமான பிஸ்னஸ் அதுவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லபடியாக அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க உங்களுக்கும் உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர் இருக்கார் பாருங்கள், உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஏதாவது மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரி இருந்து வந்தது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சினிமா துறையில் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னே சொல்லலாம். அதே மாதிரி தான் லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி சப்போஸ் இந்த குரு பெயர்ச்சியில் இந்த லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் உங்களுக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் அப்படின்றது குறைஞ்சு உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கொண்டு வரும். உங்களுக்கு ஏதாவது சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இந்த பூர்வீக சொத்துன்னெலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது இருந்து வந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் அப்படின்றது ஓரளவுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்குது தான். உங்கள் ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு இந்த சொத்து பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி தரும்.
படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நீங்கள் இந்த வெளிநாடுகள் போயிட்டோ இல்லை வெளி மாநிலங்கள் போயிட்டோ உயர்கல்வியெலாம் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட அந்த மாதிரியான ஆசைகள் அப்படின்றதெல்லாம் சில பேருக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி தான் இந்த கடகமில் பிறந்திருக்கவங்க நீங்கள் வெளிநாடுகளுக்கோ இல்லை வெளி மாநிலங்களுக்கோ போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை வெளியூர் போகிறதுக்கே ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, உங்களோட இந்த மாதிரியான ஆசைகள் அப்படின்றதும் சில பேருக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி தான் வெளிநாடுகள் மூலமாகவோ இல்லை வெளி மாநிலங்களில் இருந்தோ நீங்கள் ஏதாவது உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுவுமே நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சின்றது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ஓரளவுக்காவது அந்த ஒரு வெற்றி அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்துடும். சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே இருக்கிறதே வெளிநாடுலையும் இல்லைன்னா வெளி மாநிலத்துலேயோ தான் இருப்பாங்க. அங்கே இருந்துகிட்டே இன்னொரு நாட்டுக்கோ இல்லை மாநிலத்துக்கோ போகணும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நல்லபடியாக தான் இருக்குது. படிப்புலையும் நீங்களும் கொஞ்சம் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. சில பேருக்கு சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதையும் ஏற்படுத்தும். சொந்தமாக தொழில் தொடங்கலாமே அப்படின்ற மாதிரியான எண்ணங்களை மனசில் ஏற்படுத்தும். அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் ஏற்படுதுன்னா ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்கள் ஜாதகப்படி நீங்கள் சொந்தமாக தொழில் தொடங்கினா நல்லபடியாக இருக்குமா? நீங்கள் தொடங்கக்கூடிய தொழில் என்ன மாதிரியான ஃபீல்டு, அந்த ஃபீல்டு உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குமா? இப்போ என்ன தசாம்புத்தி நடந்துகிட்ருக்கு, கையில் பணம் வச்சுருக்கீங்களா இல்லை கடன் வாங்கி பண்ண போகிறீங்களா, பார்ட்னர்ஷிப்பில் பண்ண போகிறீங்களா இல்லை நீங்களே சொந்தமாக பண்ண போகிறீங்களா, இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாக பார்த்துட்டு எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருந்ததுன்னா மட்டும் நீங்கள் ஆசைப்படுற மாதிரி சொந்தமாக தொழில் தொடங்குறது அப்படின்றதெல்லாம் பண்ணிக்கோங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. ஏன்னா இது எல்லாமே பொது பலன்கள் தான்.
உங்களோட நண்பர்கள் இருக்காங்க பாருங்கள், அவங்க கூட உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரி இருந்தது இல்லைன்னா உங்களோட நண்பர் ஒருத்தரே ரெண்டு பேர்த்துக்கு இடையில, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில பிரச்சனைகள் வந்து பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, உங்கள் கூட பேசுறதில்லன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரியான உறவுகள்லாம் மறுபடியும் வந்து உங்களோட பேசுகிறதுக்கு பழகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இருக்கீங்க பாருங்கள், நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ப்ரமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபருக்காகலாம் சில பேர் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அப்படின்றது நடக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். உங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்தது அப்படின்னாலும் சரி, இல்லைங்க எப்போ பார்த்தாலும் எனக்கே வேலை அதிகமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நல்லா தான் வேலை பார்க்குறேன், எப்போ பார்த்தாலும் என்னையே தான் திட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, அதெல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் ஏற்படும். பண விஷயத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க. கிடைக்கக்கூடிய பணம் அப்படின்றத நீங்கள் தான் சேர்த்து வைக்கக்கூடிய பழக்கம் அப்படின்றத ஏற்படுத்திக்கணும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் யாருக்காவது உதவிகள் பண்ணியிருக்கீங்க. இப்போ எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா ஒருத்தருக்கு கடன் கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் திரும்ப கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா, வாங்கி ரொம்ப நாளாகுது இன்னும் கொடுக்காம இருக்காரு அப்படின்ற மாதிரியான கவலைகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் கடனாக கொடுத்த அது பணமாக இருந்தாலும் சரி பொருளாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் சில பேருக்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்ன்றது இல்லை தான். இருந்தாலும் நீங்கள் கணவராக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களோட கணவர் இல்லைன்னா மனைவி கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழ்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
அதே மாதிரி தான் உங்களோட குழந்தைங்க இருக்காங்க பாருங்கள், சொல்கிறதையே கேட்க மாட்றாங்க, சுட்டித்தனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஒழுங்காக படிக்க மாட்றாங்க, இந்த மாதிரியான கவலைகள்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா உங்களோட குழந்தைங்களுமே இனிமேல் இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க, கொஞ்சம் உங்களை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. குழந்தைங்களுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யும். அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க, சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் அப்படின்றது ஏற்படும். இந்த தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் ஏற்படுறதுனால அது மூலமாக செலவுகள் ஏற்படுறது, பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதனால் நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும். இந்த குரு பெயர்ச்சின்றது கொஞ்சம் இந்த சோசியல் சர்வீஸ்லாம் பண்ண வைக்கும். மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தும். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உங்களை பார்த்துக்கோங்க, உங்கள் குடும்பத்தை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். தேவையில்லாமல் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறேன்ட்டு போயிட்டு அது மூலமாக கஷ்ட நஷ்டங்களை ஏற்படுத்திக்காதீங்க. உங்கள் கையில் உங்களுக்கு தேவையான பணம்ன்றது இருக்குது, உங்கள் குடும்பத்துக்கும் தேவையான பணம்ன்றது இருக்குது. அதுக்கு அதிகமாகவும் கொஞ்சம் பணம்ன்றது உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா தாராளமாக நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். அதில் ஒரு தவறும் இல்லை. ஏன்னா மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது புண்ணியம்தான் இல்லைங்களா? வேறு ஒன்றும் பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுற மாதிரி ஒன்றும் இல்லைங்க. கொஞ்சம் பார்த்து சில விஷயங்களில் மட்டும் உங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றத இன்னும் கொஞ்சம் பெட்டரான பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த கடகமில் பிறந்திருக்கவங்க ரொம்ப ஈஸியாக கொண்டு போய்க்க முடியும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.